எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் தனை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் ஐயா புரட்சி திலகம் கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளையின் மாணவர்களையும் அதனை செம்மையாக நடத்தி கொண்டு வரும் எம்பி Muthuganesh அவர்களையும் நான் மறவேன். நன்றியுடன் அவரையும் சேர்த்து வணங்குகின்றேன். வானிலிருந்து மழை பெய்யுது பார்த்தீங்களா? அது வந்து எதையுமே எதிர்பார்க்காது. அது நமக்காண்டி பெய்யுது, ஆனால் அதையுமே எதிர்பார்க்காது. அந்த மாதிரி செய்கிறவங்க சில ஆட்கள்லாம் இங்கே உண்டு. இந்த சமுதாயத்தில் மக்கள்கிட்ட நம்ம சொந்த பந்தம்னா அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் பணம் இருக்கும், குணம் இருக்காது, மனம் இருக்காது. ஆனால் பணம் இருந்தும் மனம் இருந்தும் நம்ம செய்யறதுக்கு ஒரு சிலர், அது ஐயா மதிப்பு எம்பி முத்துகணேஷ் அவர்கள்ட்ட மட்டும்தான் உண்டு, வேறு யார்கிட்டையுமே கிடையாது. பணம் இருந்தாலும் செய்யணும் மனசு யாருக்குமே கிடையாது. ஐயா நம்ம ஐயா எம்பி முத்துகணேஷ் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அவர்களுக்கு இன்னொரு குணம் உண்டு, நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. அவருக்கு நல்ல காரியம் செய்தால் எந்த காலம் நன்றியை மதிப்புக்குரிய ஐயா ஆறுமுகசாமி அவர்கள் என்னுடைய நண்பர். நானும் அவரும் ஒன்றாக பயின்றோம். அவர் படிக்கும்போது சொல்லுவார், ஏதாவது ஏழைகள் பையன், நாங்களும் கஷ்டப்பட்ட குடும்பம், இங்கே நடந்து தான் போவோம், ஒரு நோட்டு பென்சில் கூட இருக்காது. அப்போ சொல்லுவார், ஏதாவது செய்யணும் பிள்ளைகளுக்கு அப்படிம்பார். அந்த வழியை பின்பற்றி எம்இ முத்துகணேஷ் அவர்கள் நமக்கு இது யாருங்க செய்வான், ஒரு நாள் செய்யலாம், ரெண்டு நாள் செய்யலாம், ஆனால் தினசரி மனசு வரணும். திடீர்னு மனசு மாறிடும். நம்ம தான் இருக்கோம், யாருக்கா ஒரு ஆளுக்கு 5 ரூபா கொடுப்போம், மறுநாள் கொடுக்க மாட்டோம். மனசு மாறி நம்ம ரூபா போகுதுன்னு வருத்தப்படுவோம். அந்த மாதிரி மனம் இல்லாமல் தொடர்ந்து எனக்கே பெருமையாக இருக்குது. நான் இவங்களை பார்த்து தான் நானும் கீழே செய்கிறேன். இவங்க செய்கிறாங்களே, நம்மளும் ஏதாவது செய்வோம், நம்மளுக்கு பணம் இல்லாட்டாலும் ஏதாவது நம்ம பையன்களுக்கு செய்வோம் அப்படின்னு தான் செய்கிறேன். ஏன் செய்கிறேன்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டவன். நான் கைவண்டி தான் எடுத்தேன். என் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தது. இங்கிலீஷ் மீடியம் படிக்கலை, தமிழ் மீடியம் தான் படிக்க வச்சேன். ஒரு பையன் படிக்கும்போது 10ஓட முடிச்சுட்டான், மேலே படிக்க முடியல. 10லேருந்து நேராக +2 எழுதி பாஸ் பண்ணான். பள்ளிக்கூடம் போகாமல நான் பாடம் சொல்லி கொடுத்தேன். பாஸ் பண்ணி பிகாம் படித்து எம்காம் படித்து இப்போ ஒரு மேனேஜராக இருக்கான் ஒரு பேங்க்கில். மேனேஜர் எனக்கு மாதம் 12,000 அனுப்புகிறான். நீங்களும் நல்லா படித்து ஐயெல்லாம் உதவி படித்து நல்லா மார்க் வாங்கி வீட்டில் அம்மா அப்பாவுக்கு செஞ்சால் போதும். அவங்க நீங்கள் நல்லா நீ படிச்சீங்கன்னா ஒரு வேலைக்கு போய் அவங்கள காப்பாற்றலாம். எனக்கெல்லாம் பையன் தான் மாதம் 12,000 அனுப்புகிறான். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஐயாட்ட போனான். அதாவது சோறு கோயிலுக்கு ரூபா கொடுக்கலாம், சாப்பாடு போடலாம். ஆனால் பணம் இந்த படிப்புக்கு கொடுக்குறது அது பெரிய காரியம். அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல், அன்னையாவியிலும் புண்ணியம் கோடி ஒரு ஏழைக்கு எழுத்து ஒரு ஆள் ஒரு ஏழைக்கு கொடுக்காங்க பாருங்க, அது பெரிய செல்வம். ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு அப்படிப்பட்ட ஐயா தொடர்ந்து செய்கிறாங்க. அவருக்கு நீண்ட ஆயுள் வேணும். நான் நினைக்கிறது அப்படிதான். நம்மளோட 100 வயசு அவங்க இருக்கணும். இந்த மாதிரி நிறைய காரியங்கள்லாம் இருக்குது. அவருக்கு எவ்வளோ தொழில் இருக்குது, எத்தனை பேர் சொல்லுவாங்க, இருந்தாலும் மனம் நோகாமல் நமக்கெல்லாம் செய்கிறாரு. அவர்களுக்கு மீண்டும் கடவுள் எல்லாருக்கும், நம்ம ரவி அம்மாவுக்கு, பாப்பாவுக்கு, உங்களுக்கு நல்லா ஆயுளை கொடுத்து நல்லா இருந்து நல்லா மார்க் வாங்க படிக்கணும். படிக்க பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாது. நான் எனக்கு எவ்வளோ வயசாகிடுச்சு, நான் திருக்குறள் படிச்சுட்டு இருக்கேன். 1300 1200 குறள் தெரியும். இப்போ தான் படித்தேன், முந்தி கூட படித்தது கிடையாது. ஏன்னா படிக்க படிக்க வந்துகிட்டே இருக்கும். காலையில எழுந்திரிக்கணும், படிக்கணும். நோட்டு கொடுத்து சும்மா கொடுக்கல, நோட்டில் எழுதி எழுதி பார்க்கணும். நோட்டில் ஏன்ட்ட கேளுங்க, நான் வாங்கி தரேன். ஏதாவது சொல்லுங்கள், நான் பக்கத்தில் இருக்கேன், எதுனாலும் என்னால் என்கிட்ட செய்வேன். அதனால் நீங்கள் நல்லா படிக்கணும், காலையில் எழுந்திரிச்சு படிக்கணும். விளையாட வேண்டியதான், பூரா படிச்சுட்டு இருக்கக்கூடாது. டிவி பார்க்க வேண்டியதான், செல்லு பார்க்க வேண்டியதான். படிப்பையும் வச்சுக்கணும். என் பேரன் ஒரு பையன் இருக்கான், சச்சின் ஒரு பையன். அவனுக்கு எல்லாம் சொல்லுவாங்க, செல்லு பார்த்தா படிக்க மாட்டான். அவனுக்கு ஒரு மணி நேரம் செல்லு கொடுப்பேன், நல்லா படிக்கணும் அப்படின்னு. அவன் போன 9th first rank, Nataraja Tamil medium. இங்கே 8வது படித்தான், NMS pass பண்ணி மாதம் 1000 ரூபா வருது. ஆனால் 2 மணி நேரம் செல் பார்ப்பான், கொடுத்துருவேன். உட்காந்து 2 மணி நேரம் செல் பார்ப்பான். மற்ற பிள்ளைகளும் செல் பார்க்கக்கூடாது, 2 மணி நேரம் பார்த்தாலும் படிச்சிடான். இப்போ படிக்கிறான். அவன் பேர் சச்சின், அவன் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொரு பிள்ளை சுவாதின்னு ஒரு பிள்ளை 11th படிக்கா, அவளும் கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க், தமிழ் மீடியம் தான். அதனால் பார்க்குற பற்றி விளையாட பற்றி தப்பு இல்லை, படிக்கவும் செய்யணும். ரொம்ப நன்றி.